தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களின் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து கடந்த 12ஆம் தேதி திறக்கப்பட்ட காவிரி நீர் கல்லணைக்கு வரும் 15ஆம் தேதி வந்து சேர்ந்துவிடும் என்றார். இதனையடுத்து கல்லணையிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் ஆறுகள் மூலம் காவிரி நீரை பகிர்ந்தளிக்கும் வகையில் கல்லணையை வரும் 15ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin திறந்து வைக்க உள்ளதாக கூறினார். இதற்காக கல்லணையின் மதகுகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
12 மணிக்கு வந்துட்டு நேராக கல்லணையில் வந்து தங்கிக்கிறாங்க. அங்கே சாயந்தரம் 4 மணிக்கு கல்லணை அன்னைக்கு திறக்கிறாங்க. திறந்துட்டு இங்கே வராங்க. தஞ்சாவூர் சர்க்கிட் ஹவுஸ் வந்துட்டு நம்ம சிலையை திறக்கிறதுக்கு சாலை வழியாக வராங்க. கழக தோழர்கள்லாம் சாலையில் நின்று வரவேற்கிறாங்க. கலந்துட்டு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க.
தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தஞ்சை, திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களின் குறுவை சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து கடந்த 12ஆம் தேதி திறக்கப்பட்ட காவிரி நீர் கல்லணைக்கு வரும் 15ஆம் தேதி வந்து சேர்ந்துவிடும் என்றார். இதனையடுத்து கல்லணையிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் ஆறுகள் மூலம் காவிரி நீரை பகிர்ந்தளிக்கும் வகையில் கல்லணையை வரும் 15ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin திறந்து வைக்க உள்ளதாக கூறினார். இதற்காக கல்லணையின் மதகுகள் சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
12 மணிக்கு வந்துட்டு நேராக கல்லணையில் வந்து தங்கிக்கிறாங்க. அங்கே சாயந்தரம் 4 மணிக்கு கல்லணை அன்னைக்கு திறக்கிறாங்க. திறந்துட்டு இங்கே வராங்க. தஞ்சாவூர் சர்க்கிட் ஹவுஸ் வந்துட்டு நம்ம சிலையை திறக்கிறதுக்கு சாலை வழியாக வராங்க. கழக தோழர்கள்லாம் சாலையில் நின்று வரவேற்கிறாங்க. கலந்துட்டு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க.